Sleep paralysis தூங்கும்போது நமக்கு கை காலை அசைக்க முடியாம இருக்கிறது. இது ஜென்ரலா நமக்கு சில டிஃபிஷியன்சியால வரும், இல்ல சில டைம் வந்து நமக்கு சில சைக்காலஜிக்கல் கண்டிஷனால வரும். தூங்கும்போது சஃபோகேட் ஆகிட்டு மூச்சு அடைக்கிற மாதிரி இருந்துட்டு எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பேயும் தெரியாது. அவங்களுக்கு காரணம் அவங்களுடைய ரெஸ்பிரேட்டரியில பிரச்சனை. இப்போ வந்து நோஸ் பிளாக் இருக்கு, அடினாய்டு இருக்க குழந்தைங்களுக்கு Sleep அப்னியா வரும், இல்லைனா நேசல் பாலிப் இருக்கும் Sleep அப்னியா வரும், இல்ல ஒபிசா இருக்கவங்களுக்கு இங்க கொஞ்சம் வெயிட்டோட கம்ப்ரெஷனால அவங்களுக்கு வந்து Sleep அப்னியா வரும். இப்போ நான் வளரும் போது சின்ன வயசுல வந்து சாமி கண்ணை குத்திடும், அங்க போகாது, அங்க பேய் இருக்கும், அந்த பக்கம் போகக்கூடாது, இத்தனை இந்த டைம் மேல போகக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது எதுக்கு சொல்றாங்கன்னா நம்ம சேஃப்டிக்காக சொல்றாங்க. அதை இப்ப இருக்க பேரண்ட்ஸ் வந்து கரெக்டா சொல்லி வளர்க்கணும். அங்க போகணும்னா அங்க சேஃப்டி கிடையாது, இருட்டா இருக்குல்ல, ஸோ நமக்கு பர்சனல் சேஃப்டி கிடையாது அப்படி சொல்லணும். இல்லாத ஒரு விஷயத்த நம்ம சொல்லும்போது நமக்கு இல்லாத நிறைய தாட்ஸ் வரும்.
சில பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, என்னோட குழந்தை நைட்லாம் தூங்கல, ஏதோ இருட்டில் போயிட்டு பேயை பார்த்து பயந்துட்டு இருக்கான், இருட்டில் போனா இதனால தான் நாங்கள் சுற்றி போட்டிருப்பாங்க, எலுமிச்சத்தை பழத்தை தாண்டக்கூடாது, ரோட்ல 12 மணிக்கு போகக்கூடாது, மதியம் வெயில்ல, ஞாயிற்றுக்கிழமை பூசணிக்காய் உடைப்பாங்க, அதை போய் பார்த்துட்டான், இதனால தான் தூக்கம் வரலன்னு அந்த மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
அவங்களே நினைச்சுக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ரீசன் இருக்கா, இல்லை ஆக்சுவலாக இது மைண்ட் லெவலில் இருக்கிற ப்ராப்ளம் தானா?
சயின்டிஃபிக்கலாக பார்த்தோம்னா அதனால இது வராது. பட் நமக்கு நோட்டிசபிளாக இருக்கு, சிம்டம்ஸ் மட்டும் இல்லாமல் வெளியவே அப்சர்வேஷன் டிஃப்ரென்ஸ் தெரியுது, நம்ம நைட் தூங்கும்போது நம்ம அப்சர்வ் பண்ண முடியுது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து.
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நேற்று நைட் தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று வந்து அழுத்துற மாதிரி இருந்தது. ஏதோ ஒன்று என்னை ப்ரெஸ் பண்ணுது. பட் என்னால் எதுவுமே கை கால் எதுவுமே மூவ் பண்ணவே முடியல.
ம்
இது சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த பேய் வந்து அழுத்திருச்சு அமுக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி.
ம் ம் ம்
ஆக்சுவலாக இது என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ், இது என்னோட கனவா என்னன்னு தெரியல.
ம் ம் இது நிறைய பேருக்கு காமனாக இருக்குது.
மேபி இது நிறைய பேருக்கு இருக்கலாம். இது ஏதாவது டிசீஸா?
ஈவன் எனக்கு கூட சின்ன வயசுல வந்திருக்கு. கொஞ்சம் கம்ப்ளைண்ட் எனக்கும் வந்திருக்கு, நிறைய கம்ப்ளைண்ட்.
ஓகே.
அதில் வந்து இதுவும் one of the thing. Because நம்ம கூட இருக்கவங்க நம்ம சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க, அங்கே பேய் இருக்கு, அங்கே அது இருக்குன்றதுனால நமக்கு வரும். மோஸ்ட் காமன்லி இந்த கண்டிஷன் sleep paralysis சொல்லுவாங்க. Sleep paralysis தூங்கும்போது நமக்கு கை காலை அசைக்க முடியாமல் இருக்கிறது. இது ஜென்ரலாக நமக்கு சில டிஃபிஷியன்சியால வரும், இல்லை சில டைம் வந்து நமக்கு சில சைக்காலஜிக்கல் கண்டிஷனால வரும். அதர்வைஸ் இது பெரிய டிசீஸ் கண்டிஷன் கிடையாது. சில பேருக்கு இந்த மாதிரி பைபோலார் டிசார்டர் இருக்கவங்களுக்கு, ஏடிஎஸ்டி இருக்கவங்களா கொஞ்சம் காமனாக இருக்கும். அதர்வைஸ் நார்மல் பீப்புளுக்கு வந்து இது பெரிய விஷயம் கிடையாது. கனவு வரது வேற டோட்டலாக. இது வந்து நமக்கு கனவுலேருந்து பதிலே முழிச்சுக்கிறோம்.
ம்
நமக்கு REM sleep and நான் ரெம் ஸ்லீப்னு இருக்கும்.
ம்
அதில் வந்து நமக்கு பாடி பார்ட்ஸ் ரிலாக்ஸ் ஆகிற டைம்ல ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்கும். அடுத்த பார்ட் வந்து பாடி பார்ட்ஸ் ஸ்டிஃப் ஆகி நம்ம தூக்கத்தை மெயின்டைன் பண்ணுது. அந்த டைம்ல வந்து நம்ம டக்குன்னு முழிச்சுக்கிட்டோங்கிறப்போ நமக்கு டக்குன்னு பாடி பார்ட்ஸ் ரிலாக்ஸ் ஆகாது. ஸோ நமக்கு ஏதோ அழுத்துற மாதிரி ஃபீலிங் இருக்கும், கண்ணு திறக்க கூட கஷ்டமாகும் சில டைம். பட் நம்ம அவேக்கா இருப்போம். அப்போ வந்து நமக்கு ஒரு சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் இருக்கு, ஆங்ஸைட்டி ஃபியர்லாம் இருக்குன்றப்போ நம்மளுடைய மைண்டே வந்து நமக்கு தெரிஞ்ச இமேஜஸ்லாம் காட்டி சவுண்ட்ஸ்லாம் காட்டி நமக்கு வந்து அந்த பயத்தை உண்டாக்கும்.
எஸ். சம்டைம்ஸ் நான் தூக்கத்துல இருந்து எழுந்து உட்காந்துடுறேன்.
ம் ம்
அப்பதான் தெரியுது, ஓ இது கனவோ, நம்ம தூங்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
பட் ஆக்சுவலாக ரியல் லைஃப்ல நடக்கிற மாதிரியே இருக்கு. சின்ன குழந்தைங்களுக்கு கூட சம்டைம்ஸ் தூக்கத்துல எழுந்துக்கிற ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம். ம் ஆமா.
இதுக்கான சொல்யூஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும்.
இது வந்து நம்ம எப்படி ட்ரீட் பண்ணலாம்னா, அந்த குழந்தைக்கு இது ஒன்றும் கிடையாது, தனியாக தூங்கினாலும் ஒன்றும் ஆகாது. Because நிறைய பேர் இதுக்கப்புறம் தனியாக தூங்க பயமா இருக்கும். இப்போ எனக்குலாம் வந்து ஃபியூ இயர்ஸ் பேக், அது ரொம்ப சின்ன வயசுலலாம் இல்லை, ஒரு ஃபைனல் இயருக்கு அப்புறமா நான் ரொம்ப அந்த படிக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகுறோம்ல, நமக்கு அந்த எக்ஸாமினேஷன் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் இருக்கும்.
கரெக்ட்.
சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பயந்து பொண்ணு மாதிரி இருப்பேன். அப்போ வந்து அந்த எக்ஸாமினேஷன் ஸ்ட்ரெஸ் எனக்கு இருந்திருக்கு. பட் நல்ல மார்க்ஸ் தான் எடுத்திருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் அந்த இன்டர்ன்ஷிப் டைம்ல அந்த பேஷண்ட்லாம் பார்க்க ஆரம்பிக்கிற டைம்ல நமக்கு நிறைய நோய் பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் இமேஜினேஷன்ஸ் இருக்கும். அதனால நமக்கு தூங்கும்போது ஒழுங்கா இருக்காது. ஸோ ஓவர் திங்கிங் குறைக்கலாம். லைக் எப்படின்னா நம்ம பய உணர்வை குறைக்கலாம். பேரண்ட்ஸ் கொடுக்குற சப்போர்ட் வந்து தனியாக தூங்கினா ஒன்றும் ஆகாது, இந்த ரூம்ல ஒன்றும் கிடையாது, இது ஜஸ்ட் தூங்கும்போது ஒரு வீக்னஸாக தான் வருது, இது தண்ணி குடிச்சிட்டு தூங்கு சரியா போகும். குட்டி குட்டி விஷயம் மூலமா நம்ம சரி பண்ண முடியும் அதை. இதுக்கு மெடிசன்ஸ் கேட்டால் இருக்கு. அது எப்போனா அவங்களுக்கு பைபோலார் டிசார்டர் இருக்கு, இல்லை கிரானிக் ஸ்ட்ரெஸ் இருக்கு, நம்ம ஸ்ட்ரெஸ் தான் அதில் கரெக்ட் பண்ண முடியும். நைட் டைம் சில பேருக்கு இந்த ஸ்லீப் பேரலைசிஸ்ல கால் பிடிச்சிக்கும், டக்குன்னு வந்து ஒரு டைட்னஸ் ஃபீல் ஆகும். அந்த டைட்னஸாக ஃபீல் ஆகுனா அது காரணம் அனிமிக்கா இருக்காங்க, அதர் விட்டமின் டிஃபிஷியன்சி இருக்கு. அதை நம்ம மெடிசன் சப்ளிமெண்டேஷன் மூலமா கரெக்ட் பண்ண முடியும். பட் இந்த sleep paralysis வந்து மெடிசன் ஸ்பெசிஃபிக்காக கிடையாது. நம்ம ஸ்லீப் பேரலைசிஸை ஃபோக்கஸ் பண்றதை விட அவங்களுடைய அந்த பேஸ் ரூட் லைக் ஆங்ஸைட்டி இல்லைன்னா வந்து ஸ்ட்ரெஸ் இல்லை வேற ஏதாச்சும் அண்டர்லைங் சைக்காலஜிக்கல் டிசார்டர்ஸ் இருக்குன்னா அதை கரெக்ட் பண்ணோம்னா இது சரியா போயிடும்.
இந்த சின்ன வயசுலேருந்தே பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி சாப்பிடணுன்றதுக்காகவோ பயமுறுத்தி இவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க, சாமி வந்து கண்ணை குத்திட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பய உணர்வை கொடுத்து கொடுத்து வளர்த்தது இல்லாமல் மேபி அந்த மாதிரியான குழந்தைங்கள்லாம் மேபி இந்த மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்கா?
கரெக்ட். ஆமா, எஸ், ஆமா, கரெக்ட். நிறைய சான்ஸ் இருக்கு. இப்போ நான் வளரும் போது சின்ன வயசுல வந்து சாமி கண்ணை குத்திடும், அங்க போகாது, அங்க பேய் இருக்கும், அந்த பக்கம் போகக்கூடாது, இத்தனை இந்த டைம் மேல போகக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது எதுக்கு சொல்றாங்கன்னா நம்ம சேஃப்டிக்காக சொல்றாங்க. அது இப்போ இருக்க பேரண்ட்ஸ் வந்து கரெக்டா சொல்லி வளர்க்கணும். அங்க போகணும்னா அங்க சேஃப்டி கிடையாது, இருட்டா இருக்குல்ல, ஸோ நமக்கு பர்சனல் சேஃப்டி கிடையாது அப்படி சொல்லணும். இல்லாத ஒரு விஷயத்த நம்ம சொல்லும்போது நமக்கு இல்லாத நிறைய தாட்ஸ் வரும். ஸோ நம்ம இருக்கிற விஷயத்த புரிய வச்சுட்டா போதும், அந்த குழந்தைங்க ஃபியூச்சர்ல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இல்லாம இருப்பாங்க.
இந்த ஜென்ரேஷன்லாம் அந்த மாதிரி கதைகள் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல, கதைகள் கிடையாது.
எனக்கு
இந்த ஜென்ரேஷன்லயும் சில பேருக்கு இந்த கம்ப்ளைண்ட் இருக்கு. பட் அந்த கதைகள் கிடையாது. அவங்க பாக்குற கதைகள், அவங்க வந்து பாக்குற ஸ்டோரிஸ், மூவிஸ் அதெல்லாம் வந்து ஒரு ரீசனா இருக்கலாம்.
மூவிஸ் யா.
ஸோ இந்த மாதிரி குழந்தைங்க நிறைய ஹாரர் மூவி பார்க்க கூடாது. நானும் சின்ன வயசுல நிறைய ஹாரர் மூவி பார்ப்பேன். பார்த்துட்டு அன்னைக்கு நைட் ஒழுங்கா தூங்க மாட்டேன். லைக் என் கூட யாராவது இருக்கணும் தூங்குறதுக்கு, அந்த மாதிரி இருப்போம். ஸோ அந்த மாதிரி பசங்க, அந்த மாதிரி ஆளுங்க வந்து ஹாரர் மூவி பார்க்கக்கூடாது.
ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் அந்த மூவி தான் தேடி தேடி பார்க்குறாங்க.
தேடி தேடி பார்க்குறாங்க. அண்ட் இப்போ வர மூவிஸ் கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ ஹாரர் மூவிலே கொஞ்சம் காமெடிஸ்லாம் போடுறாங்களே, அந்த மாதிரி மூவிஸ்லாம் பார்க்கலாம். Because நமக்கு வந்து அவங்க வந்து இப்போ சில வகையான மூவிஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த பேய் பார்த்தாலே ஒரு காமெடியாக ஃபீல் ஆகுது. பட் சில வகையான மூவி பியூர் ஹாரராக இருக்கும்போது நமக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கவங்க ஒன்று ஸ்ட்ரெஸ்ஸை ஓவர் கம் பண்ணணும், இல்லை அந்த மாதிரி மூவிஸ் பார்க்காம அவாய்ட் பண்ணணும், இல்லை ஏதாச்சும் கவுன்சிலிங் எடுத்துக்கலாம் அவங்க.
பயமோ கனவோ சம்திங் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது. இதுக்கு Medicine அந்த மாதிரி இல்லாமல் yoga வோ சம்திங் ஒரு ஆக்டிவாவோ இல்லை ஸ்போர்ட்ஸ்லேயோ அந்த மாதிரி மைண்டை டைவெர்ட் பண்ணால் அந்த மாதிரி ஏதாவது ரிசல்ட் வருங்களா?
நல்லாவே ரிசர்ச் வரும். இந்த மாதிரி இருக்கவங்க பிராணாயாமா பண்ணலாம், இல்லை ஜென்ரல் அதர் யோகாஸ் பண்ணலாம். Sleep சைக்கிளை ரெகுலேட் பண்ணும். ஒழுங்காக தூக்கம் இல்லாததுனாலையும் ஸ்லீப் டெப்ரிவேஷனால இந்த கண்டிஷன் வரும். சில பேருக்கு ஸ்லீப் அப்னியா சொல்லுவாங்க. ஸ்லீப் அப்னியா இருக்கவங்களுக்கும் இந்த கண்டிஷன் வரும். ஸ்லீப் அப்னியாங்கிறது நமக்கு சைக்காலஜிக்கல் சம்மந்தம் கிடையாது. சில பேருக்கு ஸ்லீப் அப்னியா சைக்காலஜியால வரும், சில பேருக்கு ஒபிசிட்டியால ஸ்லீப் அப்னியா வரும். தூங்கும்பொழுது சஃபோகேட் ஆகிட்டு மூச்சு அடைக்கிற மாதிரி எந்திரிப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பேயும் தெரியாது. அவங்களுக்கு காரணம் அவங்களுடைய ரெஸ்பிரேட்டரியில பிரச்சனை, இப்போ வந்து நோஸ் பிளாக் இருக்கு, அடினாய்டு இருக்க குழந்தைங்களுக்கு Sleep அப்னியா வரும், இல்லைனா நேசல் பாலிப் இருக்கும் Sleep அப்னியா வரும், இல்லை ஒபிஸா இருக்கவங்களுக்கு இங்க கொஞ்சம் வெயிட்டோட கம்ப்ரெஷனால அவங்களுக்கு வந்து Sleep அப்னியா வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை கரெக்ட் பண்ணணும். அதை கரெக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த Sleep அப்னியா சரியா போயிடும். yoga ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அவங்களுக்கு வந்து மற்ற ஆக்டிவிட்டிஸை விட Medicine ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஜென்ரலா எனக்கு எதுவுமே கிடையாது, ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டி தான் இருக்கு, இது ஒகேஷனலா வருதுங்கிறப்போ அதுக்கு Medicine எடுக்கணும். அண்ட் சில பேருக்கு இயர்லி ஒன்ஸ் எப்பயாச்சும் வருது, லைஃப் டைம்ல ஒருத்தவங்களுக்கு ஒரு டைம் வரும், அவங்களாம் மருந்து இருக்கணும் அவசியம் இல்லை. But in a month more than 5 times எனக்கு வருது அப்படிங்கிறப்போ நம்ம அதை சரி பண்ணணும்.
இதனால இன்சோமேனியா ப்ராப்ளம்ஸ்லாம் வருங்களா? தூக்கம் சரியா வராது மாதிரி.
இன்சோம்னியாவால இந்த கண்டிஷன் வரும், இதனால இன்சோம்னியா வராது.
ஓகே.
ஒழுங்கா தூங்காம இருக்கிறதுனால Sleep டெப்ரிவேஷனால தான் இந்த கண்டிஷன் வருது.
இதுக்கு ஏதாவது டயட் இல்லை ரெஸ்ட்ரிக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இந்த ஃபுட்டு எடுத்தால் நல்லா Sleep வரும், இந்த மாதிரி பிரச்சனை வராது, அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஆக்சுவலி இதுக்குன்னு டயட்டரி ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. பட் ஜென்ரலாக இது வரதுக்கு ஒன் ஆஃப் the reason வந்து டைஜஷன் ஒழுங்கா இல்லாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணி குடிக்கணும் அண்ட் லைட் ஃபுட்ஸ் எடுத்துக்கணும். ரொம்ப ஹெவியாக ஆயிலி எடுக்காம லைட் ஃபுட்ஸ் எடுத்து தூங்கலாம். அண்ட் தூங்க போகிறதுக்கு ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே ஒரு குட்டி yoga இல்லை ஒரு மைல்டு வாக்கிங் பண்ணாங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அண்ட் ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டு குடும்பம் மாதிரி அப்பா அம்மா கூட படுப்போம், ஒரு ஏஜ் வரைக்கும் அந்த மாதிரி இருந்தது.
ம் ம்
இப்போ இந்த ஜென்ரேஷன் எல்லாருமே சின்ன வயசுலேயே பசங்க எல்லாமே தனியாக படுக்க வைக்கிறாங்க, இல்லை அவங்களே வாண்டா நான் தனியாக படுத்துக்கிறேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
அதனால சம்திங் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வருங்களா? இல்லை இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து தனியாக படுக்க வைக்கிறது அவங்களோட ஹெல்த்துக்கும் அவங்களோட மைண்ட் லெவல் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் பெட்டராக இருக்கும்ன்றீங்களா? எது பெஸ்ட்டுன்னு சொல்கிறீங்க?
ஆக்சுவலி ரெண்டுமே பெஸ்ட்டு தான். அவங்க அதை ஹேண்டில் பண்ணுற விதம் இருக்குது. ஒரு குழந்தை தனியாக படுக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட அப்பப்போ கேட்கணும், என்ன தூக்கத்தில் கனவு வந்துச்சா, அவங்களுடைய அந்த Sleep ஃபுல்லாத்தையும் நம்ம ஜென்ரலாகவே கேட்கணும்.
டீப் ஸ்லீப்பாக இருக்கா? ம்.
தூக்கம் நல்லா தூங்குனீங்களா? நம்ம கூட படுத்தா நமக்கு தெரியும், ஒரு அளவுக்காச்சும் பார்ப்போம். தனியாக தூங்குற குழந்தைய பற்றி கண்டிப்பாக நம்ம கேட்கணும். சில குழந்தைங்க சொல்ல மாட்டாங்க, சொன்னா வீட்டில் பயப்படுவாங்க, எனக்கு பெரிய விஷயம் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கள ஓப்பன் அப் பண்ணணும். இது மோஸ்ட்லி நம்ம ஃபேமிலியிலேருந்து ஆரம்பிக்குது. சில பேருக்கு ஜெனட்டிக்காக வரும், அந்த சைக்காலஜிக்கல் பேட்டர்னாக வருது. இது நோய் கிடையாது, அந்த டெண்டன்சி ஜெனட்டிக்காக வருது. சில பேர் வந்து நம்ம சொல்லி சொல்லி வளர்க்குறதுல இருக்கு. ஸோ பேரண்டிங் கரெக்ட் பண்ணாலே அது சரியாயிரும். அடுத்த குழந்தைக்கு இது வராம தடுக்க முடியும்.
சில பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோட குழந்தை நைட்லாம் தூங்கலை, ஏதோ இருட்டில் போயிட்டு பேயை பார்த்து பயந்துட்டு இருக்கான், இருட்டில் போனால் இதனால தான் நாங்கள் சுற்றி போட்டிருப்பாங்க, எலுமிச்சத்தை பழத்தை தாண்டக்கூடாது, ரோட்டில் 12 மணிக்கு போகக்கூடாது, மதியம் வெயில்ல, ஞாயிற்றுக்கிழமை பூசணிக்காய் உடைப்பாங்க, அதை போய் பார்த்துட்டான், இதனால தான் தூக்கம் வரலன்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க, அவங்களே நினச்சிக்கிறாங்க.
ம் ம்
இதெல்லாம் ஒரு ரீசன் இருக்கா? இல்லை ஆக்சுவலாக இது மைண்ட் லெவலில் இருக்கிற ப்ராப்ளம் தானா?
சயின்டிஃபிக்கலாக பார்த்தோம்னா அதனால இது வராது. பட் நமக்கு நோட்டிசபிளாக இருக்குது, சிம்டம்ஸ் மட்டும் இல்லாமல் வெளியவே அப்சர்வேஷன்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது, நம்ம நைட் தூங்கும்போது நம்ம அப்சர்வ் பண்ண முடியுது அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ரிலீஜியஸ் திங்ஸ் ட்ரை பண்ணலாம். அது ஒரு நல்ல விஷயம் இருக்குது. அவங்க ரிலீஜியஸ் திங்ஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்குது, சைக்காலஜிக்கலாக அதனால பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க.
ஓகே,
மேபி சம்டைம்ஸ் மேபி ரிலீஜியஸ்லாம் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அதுதான் ரீசனா இல்லையான்னு தெரியல. பட் இருந்தாலும் அவங்க நம்பி அதனால கியூர் ஆகுதுன்னு நினைக்கிறதுனால மேபி கியூர் ஆகலான்றீங்க.
ஆமாம், கரெக்ட் தான். ஏன்னா அது ரீசன் இல்லை நமக்கு கரெக்டாக சொல்ல முடியாது. பட் டெஃபினட்டாக அது ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த மாதிரி கண்டிஷனுக்கு நம்பிக்கை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் அதுக்காக போயிட்டு ரொம்ப எக்ஸ்பென்ஸ் செலவு பண்ணக்கூடாது.
ஏன்னா சில பேர் நீங்க சொல்றது அங்க போயிட்டு அவங்க நம்புறாங்க, அதை ட்ரஸ்ட் பண்ணி பண்றாங்க, அதனால கியூர் ஆகுதுன்னா ஓகே.
ம் ம் ஆ கரெக்ட்.
தப்பான ஆளுங்க கிட்ட போயிட்டு நிறைய செலவு பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க.
எஸ். இப்போ இந்த மாதிரி ரிலீஜியஸ் திங்ஸ்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட எக்ஸ்டென்ட் வரைக்கும் ரொம்ப பெஸ்ட். இப்போ வந்து அவங்க வீட்டில் சாமி கும்பிட்றது, இல்லை திருநீர் வச்சுக்கிறது, இல்லை கோயிலுக்கு போயிட்டு ப்ரீஸ்ட் பார்க்கறது, பூசாரி சாமியார் பார்க்கறது, அதெல்லாம் வந்து ஓகே, நமக்கும் ட்ரஸ்ட் கொடுக்கும், ரிலீஜியஸ் ஹோப்பும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. பட் இதுக்காக ரொம்ப எக்ஸ்பென்ஸ் செலவு பண்ணுறது, ஒரு 10,000 1 லட்சம் அப்படி போய் செலவு பண்ணுறதுலாம் வந்து கரெக்ட் கிடையாது.
அதுக்கு பதிலாக அவங்க டாக்டரை பார்த்து என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் இதை வந்து பேயோ சம்திங் ஏதோ ப்ராப்ளம் இருக்கும் அந்த மாதிரி நினைக்காம இதுவும் ஒரு நார்மலான ஒரு விஷயம் தான் அப்படின்னு ஈஸியாக எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் சிவியராக இருக்குன்ற பட்சத்தில் டாக்டரை பார்த்து அவங்க க்யூர் எடுத்துக்கலாம். Thank you, thank you so much.
Thank you.